வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Indian Overseas Bank. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் முப்பத்தி எட்டு ரூபா ஐம்பது பைசாங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய பிஇ ஜோன் பார்க்கும்போது ஸ்ட்ராங் பை ஜோன் தான் இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு மாடரேட்டாக இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி ஹையாக இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி முப்பத்தி ரெண்டு. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ரெவென்யூ மிக்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கிட்டத்தட்ட ஆனுவலைஸ்டாக எடுத்திருக்கிறோம். Revenue contribution seventy three percentage வந்து கோர் பேங்கிங்லேருந்து வருது. அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட சிக்ஸ்டி த்ரீ பர்சன்டேஜ் வந்து கோர் பேங்கிங்கோடைய ப்ராஃபிட் ஷேர் கான்ட்ரிபியூஷன் இருக்குது. இது பேங்க் ஷேருங்கிறதுனால கிராஸ் என்பிஏ எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்குவோம். கிராஸ் என்பிஏ ரெண்டு புள்ளி பதினாலுன்னு இருக்கு. போன வருஷம் இது மூணு புள்ளி பத்துன்னு இருந்தது. இந்த வருஷம் ஒரு பர்சன்ட் கம்மியாகி ரெண்டு புள்ளி பதினாலுன்னு வந்துருச்சு. இது லெஸ் தென் த்ரீங்கிறதுனால ஆடட் அட்வான்டேஜ். அதே மாதிரி என்ஐஎம் பார்த்தோம்னா ரெண்டு புள்ளி எழுபத்தி ஆறுன்னு இருக்கு. நார்மலைஸ் நார்மலாக வந்து ஒரு நேஷனலைஸ்டு பேங்க்ஸ்லாம் எடுக்கக்கூடிய அளவுக்கு நார்மலாக எடுத்துட்டு இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். குவார்டர்லி ரிசல்ட்டை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் எண்பத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ பதினாறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ வந்து குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு எண்பது கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பாயிண்ட் சிக்ஸ்ன்னு இருக்கு. இது போன குவார்டர் மாதிரியே ஈக்குவலாக பாயிண்ட் சிக்ஸ் அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம்னு பார்க்கும்போது ரெண்டுன்னு ஆயிருக்கு. இது போன தடவையை காட்டிலும் பாயிண்ட் டூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி பதினாலு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ பதினஞ்சு ரூபா, ஃபேர் ப்ரைஸ் இருபத்தி ஆறு புள்ளி அறுபத்தி ரெண்டு, கரண்ட் ப்ரைஸ் முப்பத்தி எட்டு புள்ளி நாற்பது, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி நாற்பத்தி நாலு. இவன் ஆல்ரெடி ஒன்று புள்ளி அஞ்சு போயிட்டு தான் இப்போ நாற்பத்தி நாலுங்கிற லெவலில் சுற்றிக்கிட்டு இருக்கிறான்னு வச்சுக்கோமே. இப்போ நம்ம வந்து நார்மலாக வந்து ஒரு புல்லிஷ் ட்ரெண்டில் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படிங்கிற ரே லெவலில் நம்ம ரெசிஸ்ட் அசியூம் பண்ணுவோம். ஆனால் ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சுன்னா அது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக டேர்ன் ஆகும். இப்போ இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு போகிற அளவுக்கு இது வந்து பெர்ஃபார்மன்சஸ் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொன்னால் அது கொஞ்சம் கவனிக்கக்கூடியது. அதனால நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒன்று ஒன்று புள்ளி இருபத்தி அஞ்சு ஒன்று புள்ளி அஞ்சு அப்படிங்கிற இந்த லெவலுக்குள்ளேயே இது இந்த குவார்டருக்கு சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஃபியூச்சரில் அட்ஜஸ்ட் ஆகும்போது இது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்ங்கிறது இந்த இடத்துல இந்த ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் உடைய ரேஷியோலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய இன்ஃபரன்ஸாக இருக்கு. அப்படி அது வந்து சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுன்னு நம்ம பார்த்தோம்னா, அதாவது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோவோட ப்ரைஸ் ரேஞ்சுன்னு நம்ம பார்த்தோம்னா முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தி ஒம்பது, முப்பத்தி மூணுக்கு கீழே உடைச்சா இருபத்தி ஆறு அப்படிங்கிற ரேஞ்சில் இது சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம இன்ஃபர் பண்ணுறோம். அடுத்தாப்புல இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் ரெண்டு புள்ளி பத்து, அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஜீரோ புள்ளி அஞ்சுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற பாயிண்ட் ஃபோரை காட்டிலும் கூட இருக்கிறதுனால கீழே வந்து போ ப்ரீவியஸ் லோவை ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை பிரேக் பண்ணி கரெக்ஷன் வருமா அப்படின்னு சொன்னால் இது கொஞ்சம் சந்தேகத்துக்குரியது தான். அதே சமயத்தில் இந்த சைடு நமக்கு பார்க்கும்போது பாயிண்ட் சிக்ஸ், அதாவது கியூ ஒன் ரிசல்ட்டை கம்பேர் பண்ணும்போது இது வந்து பாயிண்ட் ஜீரோ செவன் தான் நமக்கு வந்து கம்மியாக இருக்கு. அதனால இவன் வந்து என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொன்னாக்க இந்த ரேஞ்சுக்குள்ளேயே இப்போ நம்ம ஏற்கனவே ஹைட்டான அந்த ரேஞ்சுக்குள்ளேயே பாட்டம் அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்துட்டு அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் பாசிட்டிவா வந்து இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் இன்க்ரீஸ் ட்ரெண்டுக்கு போச்சு அப்படின்னு சொன்னாக்க ஒரு அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்களுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் அதோடைய ஆவரேஜ் சப்சிக்வெண்டா நம்ம அதை ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இவங்க புல்லிஷ் ட்ரெண்டா இருந்தாங்கன்னால் இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சு நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல முப்பத்தி எட்டுல இருந்து ஐம்பத்தி நாலு ப்ரைஸ் ரேஞ்சும் நாற்பத்தி நாலுங்கிறது மிட் பாயிண்டாகவும் ஆக்ட் ஆகுது. இது ஆனுவலைஸ்டா. இந்த குவார்டருக்குன்னு பார்த்தோம்னா முப்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பது அப்படிங்கிற லெவலுக்கு இது வந்து வாய்ப்புகள் இருக்கும், இந்த ரேஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதோடைய மிட் பாயிண்ட்னு பார்த்தோம்னா முப்பத்தி ஆறு அப்படின்னு இருக்கும். ஸோ இப்போ இது எல்லாமே ஓவரார்லெஸ் ஒரே மாதிரியான ஃபிகர் தான் காட்டிக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். நமக்கு இதுல கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். ஒன்று ஒன்றா நம்ம வந்து பார்ப்போம். எல்லாத்தையும் மார்க் பண்ணியிருக்கிறோம், ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம பார்த்துருவோம். அது வந்து நான் இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ரெண்டு, அதாவது எஸ் ஒன் வந்து இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ரெண்டு அப்படின்னு எடுத்திருக்கிறோம். அதுக்கப்புறம் எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால பிரேக் பாயிண்டோடைய ஜோன் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். பிரேக் பாயிண்டோடைய பாட்டம் முப்பத்தி நாலு டு முப்பத்தி அஞ்சு, பிரேக் பாயிண்ட் ஐம்பத்தி மூணுலேருந்து ஐம்பத்தி நாலு, பிரேக் பாயிண்டோடைய டாப் எழுபத்தி ஏழுலேருந்து எழுபத்தி ஒம்பது மார்க் பண்ணியிருக்கிறோம். பிரேக் பாயிண்டோடைய பாட்டம்க்கும் பிரேக் பாயிண்ட்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் நாற்பத்தி நாலு அப்படின்னு மார்க் பண்ணியிருக்கு. இது எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கிறது. இப்போ ஃபேர் ப்ரைஸோடைய ப்ரைஸ் ரேஞ்சஸ்ன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அது கொஞ்சம் கரெக்டாக மோரார்லெஸ் அதோட ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கு. ஃபேர் ப்ரைஸோடைய ஹை முப்பத்தி ஒம்பது, ஃபேர் ப்ரைஸோடைய லோங்கிறது பிரேக் பாயிண்டோடைய பாட்டம். இது ரெண்டும் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். சப்போஸ் இது கரெக்ஷன் லீடு எடுத்துச்சு அப்படின்னு சொன்னாக்க ஃபேர் ப்ரைஸ் ஃபேர் ப்ரைஸ் ரேஷியோவோட பாட்டம் சைடு, அதாவது ஒன்று வேல்யூ வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது வந்து இருபத்தி ஆறு அப்படிங்கிற லெவல் வரைக்கும் இதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். சப்போஸ் இதை உடைச்சாங்க அப்படின்னு சொன்னா இந்த மிட் பாயிண்ட் நாற்பத்தி நாலு அப்படிங்கிற இந்த ரேஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்ங்கிறது நம்மளுடைய பார்வை. அதனால மோஸ்ட்லி இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருந்துட்டு அடுத்த குவார்டருடைய ரிசல்ட்டு எந்த சைடு வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி மேலேயா கீழேயான்னு அது டிசிஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சப்போஸ் இந்த ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவை மேலே கட் பண்ணாங்கன்னா நம்ம இந்த மிட் பாயிண்ட்டுங்கிற நாற்பத்தி நாலுங்கிற லெவலை மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். கீழே பாட்டம் சைடுங்கிறது முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தி அஞ்சு, அதுக்கு கீழே கட் பண்ணாங்கன்னா இருபத்தி ஆறுங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.